Selvanayagam வன்னியசி வன்னியசிங்கம் மற்றும் ஜிஜி பொன்னம்பலம் காலத்தில் தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்லி நானும் கூட சத்தம் போட்டிருக்கிறேன், குளறியிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது அந்த நிலை இருக்கிறதா என்று கேட்டு பார்த்தால் சில நேரம் நாங்கள் தலை குனிந்து நிற்கிற நிலை தான் இருக்கிறது. உள்ளூராட்சிகளை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய தலைமை உள்ள கட்சிகள் அவர்களோடு உடன்பாட்டுக்கு வர முடியும் என்று நான் நம்புகிறேன். முதலில் எங்களுடைய மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் எங்களுடைய மக்கள் முன் எந்த கட்சியையும் ஒட்டுக்குழு என்று சொன்னதே கிடையாது. இதுவரையில் யாரும் நான் சொன்னோம் என்று சொல்லட்டுமா? சொல்ல கிடையாது.
வீட்டு சின்னத்தை ஒருவேளை உங்களுடைய கட்சி சின்னத்தை.
ஒரு வேளைக்கு நான் இப்பொழுது பதில் சொல்ல விரும்பவில்லை விரும்பவில்லை ஏனென்றால் மத்திய செயற்குழு கேட்டு நான் யாராவது ஸ்ரீதரனை கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கு யாரும் இருக்கிறீர்களோ? வணக்கம். நான் இன்றைய இந்த ஊடக சந்திப்பை மேற்கொண்டதற்கு மிக முக்கிய காரணம், கடந்த பதினாறாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, இலங்கை தமிழரசு கட்சியுடைய மத்திய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அதிலே முக்கியமாக இப்பொழுது தேசிய ரீதியிலே இடம்பெறக்கூடிய உள்ளூராட்சி தேர்தல்கள் சம்பந்தமாக அதை எவ்வாறு எதிர்கொள்ளலாம் என்ற விடயங்கள் பரிசீலிக்கப்பட்டது. அந்த விடயம் தொடர்பாக முன்னைய காலங்களிலே நாங்கள் தனித்து போட்டியிட்டு ஏனையோர்களையும் உழைத்து கொள்ளலாமா என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. ஆனால் இப்பொழுது தெளிவாகவே நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசி, ஏற்கனவே நான் இரண்டு கட்சி தலைவர்களோடு பேசியிருக்கிறேன். அவை ஒரு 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 நிலைப்பாட்டுக்கு வந்து இப்பொழுதைய இருக்க அரசியல் சூழ்நிலையை அனுசரித்து நாங்கள் ஒரு தேசிய இனம் என்ற வகையில் நாங்கள் எங்களுடைய அரசியல் வாழ்க்கை, அரசியல் நடவடிக்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இருந்து ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரை தமிழ் தேசியம் என்பதன் பற்றி குறிப்பாக செல்வநாயகம் வன்னியசி வன்னியசிங்கம் மற்றும் ஜிஜி பொன்னம்பலம் காலத்தில் தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்லி நானும் கூட சத்தம் போட்டிருக்கிறேன், குளறியிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது அந்த நிலை இருக்கிறதா என்று கேட்டு பார்த்தால் சில நேரம் நாங்கள் தலை குனிந்து நிற்கிற நிலை தான் இருக்கிறது.
மத்தியிலே எப்பொழுதும் ஒரு ஜனாதிபதி ஒரு சிங்களவராகத்தான் இருக்க முடியும். மத்தியிலே இருக்கிற ஆட்சி வந்து ஒரு சிங்கள தேசிய ஆட்சியாகத்தான் இருக்க முடியும். அந்த நிலையில் நாங்கள் எங்களுடைய தனித்துவத்தை பேணிக்கொண்டு உள்ளூராட்சிகளை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய தலைமை உள்ள கட்சிகள் அவர்களோடு உடன்பாட்டுக்கு வர முடியும் என்று நான் நம்புகிறேன். இன்னும் சிலரோடு பேச வேண்டியிருக்கிறது. ஆகவே தமிழ் தேசிய கட்சி கட்சிகள் தான் சுதந்திரமாக நின்று மத்தியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதியுடனோ பாராளுமன்ற அரசாங்கத்தினுடைய பேசக்கூடிய சுயம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தேசிய கட்சிகளுடைய உறுப்பினர்கள் எவ்வாறாயினும் அந்த கட்சி தலைமைக்கு கட்டுப்படுப்பா கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்களே தவிர சுயமாக நின்று பேசக்கூடிய ஆளுமை எவருக்கு இருக்க முடியாது என்பது தெளிவானது. ஆகவே நாங்கள் தீர்மானித்தது, முதலில் எங்களுடைய மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் எங்களுடைய மக்கள் முன் வைக்க விரும்புகின்றோம். அதற்கு பிறகு ஏனைய கட்சிகளோடு நாங்கள் பேசி சில நேரம் மாவட்டங்களிலே சில வேறுபாடுகள் அமையக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அவற்றையும் கருத்தில் கொண்டு தனித்தனியாக ஒரு இணக்கப்பாட்டோடு போட்டி போட்டால் எந்த கட்சியும் இன்னொரு தமிழ் கட்சியை எதிர்த்து பிரச்சாரம் செய்யாமல் இந்த தேசிய நலன் சார்ந்து ஒன்றாக போட்டியிடுவது, அல்லது சில சமயங்களிலே தமிழரசு கட்சியினுடைய பட்டியலிலே இப்போ வெற்றிடங்கள் இருக்கிறது, பல வெற்றிடங்கள் இருக்கிறது. அவை அந்த கட்சிகளுடைய சில வேட்பாளர்களை நாங்கள் அந்த பட்டியலிலே இணைத்து கொண்டு ஒரு பட்டியலாக ஒரு பட்டியலும் இன்னொரு இணைந்த பட்டியலாக இரண்டு பட்டியலிலே போட்டியிட முடியுமா என்பதை நாங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்றும், ஆகவே முக்கியமானது தமிழ் தேசியம் என்ற நிலைப்பாடு இந்த உள்ளூராட்சி மன்றத்திலே மக்கள் முன் கூட்டாக கூட்டாக முன்வைக்க வேண்டும் என்றதும் நான் எதிர்பார்க்கிறேன். மிக அண்மை காலத்தில் ஏனைய எல்லா தமிழ் தேசிய கட்சிகளை சார்ந்தவர்களும் இந்த கருத்தை அனுசரித்து ஒரு ஊடக சந்திப்பிலே ஒருமித்த கருத்தை தெரிவி தெரிவிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்த முயற்சிகள் எங்களாலே இப்பொழுது எடுக்கப்படுகிறது. அவை இந்த விடயத்தை ஊடகவியலாளர்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வது, இந்த செய்தியை மக்கள் முன் கொண்டு செல்ல வேண்டும். தமிழ் தேசியம் வெறுமனே பேசி கொண்டிருக்க முடியாது.
நடைமுறையிலே அது வர வேண்டும். எங்களுடைய மக்கள் அல்லது உள்ளூராட்சி இன்னொரு கருத்து இருக்கிறது, அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள் போனால் தான் காரியங்கள் ஆகும் என்று. அப்படி ஒன்றும் இல்லை. இது உள்ளூராட்சி விடயங்கள் தேசியம் சார்ந்தவை, நாடளவா நாடளாவிய ரீதியில் எடுக்கப்படுற முடிவுகள் என்பது எனக்கு உள்ளூராட்சியை தெரிந்தவர் என்று எனக்கு தெரியும். சில சில நிதி ஒதுக்கீடுகள் விசேடமாக வருமானால் அது எல்லோருக்கும் வரும், நாங்கள் கேட்டு பெறலாம். ஆனால் சுயத்தோடு தனித்துவத்தோடு நின்று உள்ளூராட்சி தலைவர்கள் உள்ளூராட்சி மன்றங்கள் பேச வேண்டுமானால் அவை எங்களுடைய தமிழ் நிர்வாகத்தினுடைய நிலையிலே தமிழ் தலைமையினுடைய நிலையிலே இருக்க வேண்டும் என்பதை வினயமாக எங்களுடைய மக்கள் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் இப்பொழுது நான் கட்சி சார்ந்து தெரிவித்துக்கொள்ள விரும்புகின்றேன். அதுதான் என்னுடைய இந்த ஊடக சந்திப்பினுடைய நோக்கம். இது ஒரு முதல் முயற்சி. தொடர்ந்து இந்த விடயங்களை நாங்கள் கட்சி ரீதியாகவும் ஏனைய கட்சிகள் சார்ந்தும் முன்னெடுக்க இருக்கின்றேன்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடுவதற்கான சந்தர்ப்பம்.
நன்றி. அதான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நான் ஏற்கனவே சில தலைவர்களோடு பேசியிருக்கிறேன் பேசியிருக்கிறேன் இன்னும் சிலரோடு பேச வேண்டியிருக்கிறது. அந்த கூட்டமைப்போ இல்லையோ அது நான் பேர் சொல்ல விரும்பவில்லை. நாங்கள் கூட்டாக என்று தான் நான் சொல்கிறேன். இப்பொழுது கூட்டாக பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அது அதுக்கான அதுக்கான முயற்சிகள் எல்லாம் எடுக்கப்படுகிறது.
தமிழ் தரப்பு எல்லாம் ஒரு மையத்தில் ஒன்றிணையணும்னு கூறுகிறீர்கள். தமிழ் தேசியம் தமிழ் பரப்பில் இருக்கிற எல்லாரும் ஒன்றிணையணுன்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறீர்கள். அவ்வாறாயின் கடந்த காலங்களில் அஹ், தென்னிலங்கை அரசாங்கங்களுடன் தேசிய நல்லிணக்க
இல்லை, அதையெல்லாம் நான் இப்போ பேச விரும்பலை.
அவ்வாறான சந்தர்ப்பங்கள் இருந்ததா?
நான் அது அதை அதை பற்றி நான் இப்போ பேச விரும்பவில்லை. அது என்னடா முக்கியமாக மன்னிக்கணும் ஏனென்றால் என்னுடைய எதிர்பார்ப்பு, நான் தவறோ சரியோ சொல்லலை, இந்த செய்தி உங்களூடாக எங்களுடைய மக்களுக்கு தெளிவாக சென்றடைய வேண்டும் நான் எதிர்பார்க்கிறேன்.
கூட்டாக சேர்ந்து அஹ், தேர்தலை எதிர்கொள்வதாக இருந்தால் கட்சியினுடைய சின்னத்தை அஹ், விட்டுக் கொடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக விமர்சனம் வைக்கப்பட்டது.
அது அந்த நான் இப்போ பேச விரும்பலை. அதை பற்றி நான் இப்போ பேச விரும்பலை. ஏன்னா கூட்டாக நாங்கள் பேசுவோம். கூட்ட க கூட்டமைப்பில் இருந்தவர்களை பொறுத்தவரை ஒரு சின்னத்தில் போட்டவர்களாம் மாதிரி நாங்கள் பேசுவோம். அந்த
ஒருவேளை வீட்டு சின்னத்தை, அஹ், ஒருவேளை உங்களுடைய கட்சி சின்னத்தை
ஒரு வேளைக்கு நான் இப்பொழுது பதில் சொல்ல விரும்பலை விரும்பலை ஏனென்றால் அந்த விடயம் தெளிவாக இன்னும் பேச வேண்டியிருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் இல்லை, ஒரு விடயம் நான் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கூட்டாக தமிழ் தலைமைகளுக்கு தலைமைகளுக்கு கொண்ட கட்சிகளுக்கு வாக்களிக்கணுன்றதை முதல் நாங்கள் சொல்ல வேணுமென்றதில் முக்கிய தலைவர்களுக்கு நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். எங்களுக்குள்ள வேறுபாடுகள் இருக்கலாம். இதை ஒன்று நான் மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புவேன். என்னை பொறுத்தவரையில் போராளி கட்சிகள் எவையாக இருந்தாலும் சரிதான், நான் இதுவரையில் இதுவரையில் இது எனக்கு சில பேர் கருத்து வேறுபாடு இருக்கலாம், நான் எந்த கட்சியையும் ஒட்டுக்குழு என்று சொன்னதே கிடையாது. இதுவரையில் யாரும் நான் சொன்னேன் என்று சொல்லட்டுமா? சொல்ல கிடையாது. அவர்களும் போராட வந்தவர்கள் என்றது. ஏனென்றால் போராட்ட வரலாற்று ஆரம்பித்த காலத்துன்னு எனக்கு தெரியும்.
அப்போ அவர்களும் தமிழ் தேசிய உணர்வாளர்கள் தான். வழிமாறி திசை மாறி அல்லது கருத்துக்களை மாற்றம் கொண்டு மாறி இருக்கலாம். அவர்கள் ஒருவேளை எங்களோடு ஒத்து வராவிட்டாலும் கூட எங்களுடைய இந்த கருத்தையாவது அவர்கள் ஆதரிக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். முக்கியமாக ஒன்று ரெண்டு தலைவர்களோடு நான் பேசியும் இருக்கிறேன்.
அவ்வாறான ஒரு உங்களை இப்போ நீங்கள் கூறுகிற கருத்தை நீங்கள் குறிப்பிட்ட தரப்பினர் ஏற்றுக்கொண்டால் அவர்களும் உங்களுடன் இணைந்து பயணிக்க ஒரு சந்தர்ப்பம் வந்தால் இணைந்து பயணிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும், வழங்கப்படுமா?
நிச்சயமாக எங்களுடைய பயணத்திலே அவர்கள் ஆதரிப்பவர்களாக இருந்தால் வெளியிலே நின்று கூட முதலாவது இந்த கருத்தை சொல்வதிலேயாவது ஆதரிப்பவர்களாக இருந்தால் அது வரவேற்கத்தக்கது. நான் நான் ஏற்கனவே சொல்கிறேன், நான் சில பேர் அவரிடம் பேசியிருக்கிறேன், நான் பேர் சொல்ல விரும்பவில்லை, பேசியிருக்கிறேன்.
குறிப்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் டெலோ புளொட் போன்ற கட்சிகளை வந்து ஒட்டுக்குழுக்கள் என கடுமையாக விமர்சித்து தனியாக தமிழரசு கட்சி போட்டியிட வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் வந்து அவர் தற்போது பொதுச் செயலாளராக வந்திருக்கிற நிலையில வந்து அவர் தன் நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறாரா?
அது என்ன, நான் அதற்றம் அவர் மாற்றியிருக்கிறா இல்லையான்றது அவரை நீங்கள் கேளுங்க. நான் என்னுடைய கட்சியினுடைய, அவர் பொதுச் செயலாளராக இருக்கிற, நான் தலைவராக இருக்கிற கட்சியினோட நிலைப்பாடு அது இப்போ ஒவ்வொரு தரம் பழசு ஒன்று சொல்வார்கள், நானும் கூட சொல்லியிருப்பேன். ஆனால் இப்பொழுது என்னுடைய நிலைப்பாடு இந்த நிலைப்பாடு. அவை இப் நான் இப்பொழுது தற்கால சமகால அரசியல் நிலையிலிருந்து தான் பேசுகிறேன்.
என்பிபி அலைக்கு பயந்துதான் இப்படி ஒரு தமிழ் கட்சிகள்லாம் உண்டாது.
இல்லை, யாருக்கும் தமிழீழம் பயந்ததில்லையே, போராடி ஆயுத போராட்டத்துக்கும் பயந்ததில்லையே, அரசியல் போராட்டத்துக்கும் தமிழ் தேசியம் பயந்தது கிடையாது. அவர்கள் பயந்தா அந்த முடிவெடுக்கவில்லை. எங்களுடைய நாங்கள் உங்களுக்கு தெரியும், எல்லாரும் நீங்கள் எல்லாம் சொல்கிறேன், எங்கே இருந்தாலும் என்ன சொல்கிறீர்கள்? தாயகம், தேசியம், தன்னாட்சி, சுயநிர்ணயம் தானே சொல்கிறீர்கள். இந்த தன்னாட்சிக்குள்ளே இந்த தனித்துவம், சுயநிர்ணயம், சுய கௌரவம், சுயமானம் அடங்கியிருக்கே. என்ன பயம்? பயத்துக்காக இல்லை, யாரிடையும் பயப்பட வேண்டிய தேவையில்லை.
உள்ளூராட்சி தேர்தல் முறைமை வந்து தனித்தனியாக போட்டியிட்டால் தான் அதிக தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சியை பிடிக்க முடியும் என்றும், தேர்தலை தனித்தனியாக எதிர்கொண்டு பிறகு ஆட்சி அமைக்கும் போது சேரலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் தமிழரசு கட்சி இருந்தது.
அதுவும் ஒரு தெரிவு,
இப்பொழுது நீங்கள் அந்த நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறீர்களா?
மாற்றே இல்லை, மாற்றே இல்லை.
ம். தேர்தலை தனித்தனியாக தான் எதிர்கொள்ள போறீங்க.
அது அது நாங்கள் கூடி பேசி கூடி பேசி ஒரு முடிவுக்கு வருவோம்.
இல்லை, தமிழரசு கட்சியினுடைய முடிவு தேர்தலை ஒன்றாக கூட்டாக எதிர்கொள்வதா அல்லது ஒன்றாக இருந்து கூட்டாக ஆட்சி அமைப்பதா?
கூட்டாக எதிர்கொள்வது என்பதுதான் எங்களுடைய இலக்கு. சில சமயங்களிலே இரண்டு அல்லது மூன்று அணிகளாக கூட அது போட்டியிட வாய்ப்பு இருக்கலாம். அது பரிசீலிக்கிறோம். அது வெற்றி வாய்ப்பை முழு உள்ளூராட்சி சபைகளையும் எங்களுடைய நிர்வாகத்துக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பாக அது அமையுமானால் அதை நாங்கள் நிச்சயமாக அமல் செய்வோம்.
தமிழரசு கட்சியில இருந்து பிரிஞ்சு போய் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வேறு வேறு கட்சிகளில் சுயேட்சை குழுவாக போட்டியிட்டவர்களை மீண்டும் இணைக்கின்ற ஒரு சாத்தியம்.
இதில் நான் தனித்து குழுவாக சொல்லலை, கட்சியில் ஒரு முடிவு இருக்கிறது. நான் இப்போ என்னென்ன இதில் எல்லாம் சொன்னேன்னா என்னுடைய நோக்கம், என் ஃபோக்கஸ் மாறி போகுமென்ற தயவு செய்து நீங்கள் கருத்து கொள்ளுங்க. அம்மா இன்னொரு தரத்தில் நான் வந்து பேசலாம். நீங்கள் எல்லாரும் என்ன என்ன நான் உங்களிலும் பார்க்க நான் வேறுபட்டவன் அல்ல, அல்லது நீங்கள் என்னிலும் பார்க்க வேறுபட்டவர்களும் அல்ல. தமிழ் தேசியத்திலே உங்களுக்கு எனக்குள்ள உணர்வு உங்களுக்கு இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை. அவை உங்களுக்கும் எனக்கும் ஒரே பொறுப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். கட்சியில இருந்து விலகாமல் விலகி போய் எதிரணியிலே இருந்து போட்டியிட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதென்ற மத்திய செயற்குழுவின் தீர்மானம் உறுதிப்படுத்தப்பட்ட தீர்மானம். ஆகவே போட்டியிட்டவர்கள் அவர்கள் நீக்குவதென்ற தீர்மானம். ஏனே அவர்களிடம் விளக்கம்தான் கோரப்பட்டிருக்கிறது. விளக்கம் கோருதல் என்றது நீக்கிறது அல்ல. அவர்கள் பொருத்தமான விளக்கம் சொன்னால் அது ஏற்கனவே நாங்கள் ஒரு ஒழுக்காற்று குழுவை நியமிச்சிருக்கோம். அந்த குழு நியமித்து ஒரு தீர்மானத்தை எடுக்கும். ஆகவே அவர்களை நீக்குவதென்றல்ல இல்லை. ஆனபடியால் இது இப்போ ஒரு ஒரு சிலரோட சம்பந்தப்பட்ட விடயம்தான்.
பொதுச் செயலாளர் பதவியை தொடர்ந்து செய்ய முடியாத அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்களுக்கு என்ன உடல் சுகவீனம்?
அவருக்கு இப்போ உங்களுக்கு எல்லாரும் தெரியும். நீங்களாம் எழுதி நீங்கள் நீங்கள் என்ன உங்களை சொல்லலை. அவரை இருபத்தேழாந்தேதி திருவண்ணாமலை கூட்டத்தை முடிஞ்சு நானும் வந்து அவரை வைத்திய வீட்டை படுக்கையில் நானும் குலநாயம் பார்த்துட்டு வந்துடுறேன். நான் அவரை வாயால் கதைக்கையில் கையால் சொல்லிப்பட்டு வந்துடுறேன். ஆனால் என்ன சொன்னது சில நீங்கள் இல்லை, அதை நான் ஒத்துக்கொள்கிறேன், நீங்கள் இதில் ஒருத்தர் இல்லை. அவர் அங்கே அன்றாபுரத்தில் போய் அங்கே படுத்திருந்தார். ரெண்டு ரெண்டு சொல்கிறேன்டால் இந்த அபாண்டமான அடாத்து. அவர் உண்மையாக ஸ்ப்ளீனில் பிரச்சனை இருக்குது, இந்தியாவில் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. உங்களுக்கு எல்லோரும் தெரியும் அவர் நோய் எப்படி ஹாஸ்பிட்டல்லே பாராளுமன்றம் எடுக்கிறார், நோய் தான் அவர். மற்றது இப்போ அவர் முந்தி பார்த்துட்டு இப்போ பாராளுமன்ற பொறுப்பும் இருக்குது. அது வன்னியில் மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. ஏனென்றால் போர்டர் எல்லா பிரச்சனைகளும் இருக்குது. அப்போ அவர் அதையும் கையாள வேணுமென்றால் அவராகத்தான் முன் வந்து தானாகத்தான் அவர் அந்த பதவியிலிருந்து விலகினவர்.
அரியநேத்திரன் அவர்களுக்கு எதிராக ஒழுக்கற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அவர்
இதேவேளை பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறதா?
அரியநேந்திரனுக்கு ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்டாச்சு, அவர் நீக்கியாச்சு. அவர் எழுதிய எழுத்து உருவாக்கத்தை அனுப்பப்படும். ஸ்ரீதரனிட பொறுத்தவரையில் ஸ்ரீதரன் தெளிவாக மத்திய செயற்குழுவில் அந்த விடயம் பரிசீலிக்கப்படுகிற பொழுது தான் அந்த பொது வேட்பாளருக்கு ஆதரிக்க போகிறேன் என்று சொன்னவர், தெளிவு செய்தவர். அதை கடந்த தே தெரிவு வேட்பாளர் தெரிவில் கூட இந்த பிரச்சனை வந்தது. அப்போ அவர் சொன்னார், நான் சொன்னேன், நான் ஆகையினாலே அந்த விடயத்தை ஆதரிப்பதற்கு ஸ்ரீதரனுக்கு உரிமை உண்டு என்று அவர் கட்சிக்கு சொன்னவர். கட்சிக்கு சொல்லி போட்டு தான் செய்தவர், கட்சிக்கு சொல்லாமல் செய்யலை. ஆகவே மற்றது ஸ்ரீதரனை இதை நான் கட்சியிலேயும் சொல்லியிருக்கேன்.
ஆனால் சுமந்திரன் சொல்கிறார் கட்சியை சொல்லி போட்டு கூட மத்திய குழு தீர்மானத்தை மீற முடியாது என்று.
அது அவற்றை தனிப்பட்ட அது அது சரி, நான் ஒத்துக்கொள்கிறேன், அவர் சொல்கிறது சரி, அது ஒழுக்காற்று. ஆனால் அதே நேரம் நான் சொல்கிறேன் இல்லை, அவர் சொல்லி போட்டு போனவர் என்ன சொல்ல, அது ஆனபடியாக அந்த நிலையில தான் இருக்குது. இப்போ அவருக்கு எதிராக நடவடிக்கை நாங்கள் எடுக்கலையே. மற்றது நீங்களும் எல்லாரும் தான் சில இடங்களில் காவிரியல் ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து நீக்க போயினோம். நேற்று கேட்டு நான் மத்திய செயற்குழு கேட்டு நான், யாராவது ஸ்ரீதரனை கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கு யாராவது இருக்கிறீங்களோ கேட்டேன் நான். அப்படி ஒரு தரம் கிடையாது, அப்படி ஒரு தரம் கிடையாது. ஆனால் எல்லோரும் அப்படி அனுப்படி அவன்ட்டு சும்மா கண்டபடி வாய்க்கு வந்தபடி, அதுதான் நான் இன்னும் மட்டுப்படுத்தி கொள்கிறேன். இப்போ எழுதினோம், ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து நீக்கிற விடயமே கிடையாது.